ஹே ஹலோ, வாங்க இறங்குங்க, இறங்க முதல்ல. ஆளை பாரு, என்ன ஒரு ஏமாத்து இதெல்லாம்.
ஏ
நீங்க சொன்ன இடத்துக்கு கூட்டி போனீங்க, நான் சொன்ன இடத்துக்கு கூட்டி போனீங்களா? ஃபுல்லாவே உங்களோட அல்லா ஹக்கீம்லேயே முடிச்சிட்டீங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நாங்க சொன்ன இடம் பெருசு தானே.
சரி, அதுக்காக நான் சொன்ன இடத்துக்கு கூட்டி போ.
ஆ ஆ
மேல இறங்குங்களேன், முதல்ல இறங்குங்க. முதல்ல உட்காந்துட்டு இருக்கார்.
சொல்லுங்க,
முதல்ல ஒஃபிஷியல் அந்த வெளியே வா.
என்னது
ஷர்ட்டை கழட்டு, ஷர்ட்டை கழட்டு.
என்னடி ரகிங் பண்றா?
ஆளை பாரு,
திருநாள் கூட்டி வந்து ரகிங் பண்றா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆளை பாரு, என்ன பழக்கமோ தெரியா. ஃபுல் டைமே அங்கேயே டைம் முடிஞ்சு.
சரி, இப்படி தெரியுவா?
நான் சொன்ன
இப்படி இருக்கா? நல்லா இருக்கா?
எப்போ கூட்டி போறீங்க? என்ன
போஸ்
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
போசும் கீசும்.
என்ன
நான் சொன்ன இடத்துக்கு எப்போ கூட்டி போற? நான் சொன்னேன் அதையும் பார்க்கணுண்டு.
சரிதாப்பா, நீங்க சொன்ன இடமும் ஃபேமஸ் தான், நீங்க சொன்ன இடமும் அழகு தான். கூட்டிட்டு போறேன், அங்க போய் தள்ளி விடுறேன்.
ஆ ஏன்பா ஏன்பா?
அந்த உச்சிக்கு தானே, உச்சிக்கு தானே.
ஓ
ஆ பசிக்குது. அதுக்கு முதல்
வா, சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போவோம்.
சாப்பாடுக்கா? ஏன் நடிக்கிறீங்க? அதான் கூப்பிட்டுருக்காங்க தானே, கூப்பிட்டுருக்காங்க சாப்பாட்டுக்கு.
வாங்களே, வாங்க, நம்மளோட ஃபேமிலிக்கு போயிட்டு சாப்பிட்டு வருவோம்.
அப்ப நான் வந்து செகண்ட் டே அப்படி சொன்னா நம்பாதீங்க, இது ஃபர்ஸ்ட் டே தான்.
செகண்ட்ல half day, second half day.
Hello S L B மக்களே, சும்மா இருக்கீங்களா?
ஹாய் மக்களே, எல்லாரும் சுகமா இருக்கீங்க நம்பிக்கையோட வீடியோ போட வந்தாச்சு.
செமப்பசி. அதில் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தங்கட வீட்டுக்கு ஃபேமிலியாக போயிட்டு சாப்பிட்டுட்டு ஃபர்சியாவும் ஃபேமஸ்ன்னு சொன்னேன், அங்கே போகிறோம்.
எஸ் ஃபேமிலி, எஸ் வாங்க போகலாம்.
ஆனால் நாங்கள் வந்து இந்த வெஹிக்கிளில் போகிறது எந்த அளவுக்கு சூட்டபிள்னு சொல்லி தெரியாது. பார்ப்போம். இன்னொரு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகிறது நல்லம் அப்படின்னு தோணுது. பார்ப்போம். இமான் ஃபீரா
இமான் பிராக்கு தான் ஃபர்ஸ்ட்டுக்கு விருந்து.
போவோமா?
ஓ பசியில சாப்பிட்டு கொண்டிருக்கேன். உம்மியை வை செய்யணும் இல்லை, விட்டுட்டு போயிருக்கா உம்மி. என்ன
சரி இருங்க, நீ இருங்க, சொந்தக்காரர்கள்ட்ட இருங்க ஃபிரா.
போயிட்டு வரோம் நாங்க, ட்ரிங்கோக்கு போயிட்டு வரோம்.
ஓ நீங்கள் இருந்துக்கோங்க.
அதுதான் பிராவும் சிரிக்குது.
சரி வாங்க சாப்பிடுவோம்,
என்ன மணி?
வாங்க சாப்பிடுவோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி
என்ன சாப்பாடு இருந்தது? சரிங்க, வெக்கப்படாம ஆமாஜா,
ம் போடவா?
நீங்கள் உங்களுக்கு போட்டுக்கோங்களேன்.
போதுமா?
ம் வாசம் உள்ள மனைவி காலையில் மூணு இடியப்பம் போட்டேன்னு சொல்லி கோவிக்குது. சரி நான் போகிறேன் பிரச்சனை.
எங்க வரீங்க?
ஆ சரி, வெக்கப்படாமல் போட்டு சாப்பிடுங்க. நம்மளோட ஃபேமிலி தான்.
சொல்லுங்க, சொல்றீங்களா?
யாரை பார்த்து என்ன கேட்குறேன்?
ஆ சரி. அது கட் அண்ட் ரைட்டாக ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேச சொல்லி அவர் ஒய்ஃப் சொல்லி அனுப்பியிருக்காங்க. சுசிதரன்ஸ் ஒய்ஃப் ப்ளீஸ் இல்லைங்களே, அவரை கொஞ்சம் பேசுகிறதுக்கு எலவு பண்ணுங்க.
வருது இல்லடா வாயிலேருந்து வாயிலேருந்து வார்த்தை வருது இல்லை.
இந்த நீங்கள் வாய மூடிட்டு இருக்கட்டாமன்னு சொல்லி அனுப்பினாமன்னு சொல்லி சொல்கிறான். So this silent is belongs to Susidharan's wife. Wife சாப்பிடு கொஞ்சம், சாப்பிடு சாப்பிடு சொல்லிட்டான்.
நண்பா, உள்ள ஒரு பெரிய குருமாவே கலக்கி விட்ட.
சப்ஸ்கிரைபர் வீட்டு சாப்பாடு ரிவ்யூ இல்லை, பாசம். மசாலோட சேர்த்து மனசையும் போட்டு சமைச்சிருக்காங்க.
சரியா, நான் சாப்பிடலாமா? இல்லை நான் சாப்பிடலாமான்னு கேட்குறேன். நீங்களே சாப்பிட்டு கொண்டு இருந்தா சரி என்ன எப்பயும்.
சப்ஸ்கிரைபர் வீட்டு பாசத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்போ நான்லாம் ஷேர் பண்ணுறேன் இல்லையா? டைமுக்கு போகணுன்ட்டு இப்போ என்னைய தான் அறக்க பிறகு கூட்டிகிட்டு போவீங்கன்னு இல்லை, என்னை வீடியோ எடுக்கிறேன்.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த ஒரு வாய் சாப்பிட்றது தான் வெயிட்டிங்கா. ஓ அம்மி
நான் சொன்னா சரி, மனசாயம் போட்டு சமைச்சிருக்காங்க.
என்னது
ஏன் இப்படி பாக்குறாரு?
Good, very good.
இப்போ அங்கே போமா, இப்போ அங்கே போமா,
போகத்தான் வேணும். கூட்டி போயிடணும்னு சொல்லிட்டேன். போகாம நான் இதை விட்டு வர மாட்டேன்.
அங்கே போய் கம் இங்கே என்னைய பார்த்துட்டு போறியோ தெரியா.
குட்டி சப்ஸ்கிரைபர் இமான் ஃபீரா. தாத்தி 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 எங்க வாரீங்க? ஹாய் ஹயா குட்டி, ஹயா குட்டி சப்ஸ்கிரைபர். ஹா என்ன மணி அங்க் அட்டிதார வர என்ன அங்கிள் வாரதா? இர்ஃபான் அங்கிள் வாரதா? பிடிக்க இர்ஃபான் அங்கிள் வாரதா? ஆஹா, ரெண்டு பேரும் செம்ம ஃபன் எடுத்துட்டு இருக்காங்க.
மட்டிலாப்பம் you want
என்ன கேட்டுட்டு அப்போ அட்டி அட்டி தான் வந்ததா இர்ஃபான் அங்கிள் வந்ததா? ஆமா. தனியா சாப்பிடுது பாப்பா. பாய்,
போயிட்டு வரோம் மைமா ஃப்ரா. போமா,
போயிட்டு வரேன்.
வாரம் போய்த்துட்டு சந்தோஷம். சரியா.
பாய், வாங்க ட்ரிங்க்கு வாங்க இன்ஷால்லா.
நல்லா இல்லை, நாங்கள் அப்படி காட்டுக்குள்ளே விளங்குமா போயிட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, சாப்பிட்டாச்சு. நாங்கள் போக போகிற இடம் ராக் ராக்கடியா என்னது?
ராக் ராக் ராக்கு போக போகிறோம்.
ஓகே, அதில் வந்து இந்த வெஹிக்கிளில் போகிறது ரிஸ்க்கு, போயிடாதுன்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிற வெஹிக்கிள் இது.
ஆமாம்,
ஸோ இதில் போக போகிறோம். ஏறுங்க போவோம்.
எஸ்.
இமான் ஃபிரா ஃபைன்.
ஆமாம். ஓ, ரெண்டு ரெண்டு பொட்டலத்தையும் தூக்கிட்டு தாத்தா.
என்ன கலைப்பு
ஓ தாத்தாவா? நான் உங்களுக்கு தாத்தாவா? தாத்தாவா?
இமான் ஃபிரா தாத்தா என்ன
ஓ, நான் தாத்தா தான் உங்களுக்கு. ஓ
குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடாத.
தாத்தா தான் பாலும் குடிக்கிறேன். இமான் ஃபிரா ஓய் என்ன
சும்மா இரு, என் வாய வச்சு.
இது என்ன இடம் இது? அந்த இது என்னது எத்தாகல்ல இது?
எத்தாகல எத்தாகல ஓ லேக் ரவுண்டும் மிகுது, எத்தாகலையும் மிகுது.
நான் கேட்குறேன், அந்த பில்டிங் மாதிரி இந்த உயர்ந்திருக்குது, இதை கேட்குறேன். எது?
Clock tower.
ஓ, கிளாக் டவர். அது அந்த இது இதில் எதுவும் ஸ்பெஷல் அப்படின்னு இருக்குதா?
ஸ்பெஷல்ண்டா இது எத்தாகல தான் இங்கே ஸ்பெஷல் டூரிஸ்ட் பிளேஸ்.
இப்போ அந்த உச்சிக்கு தான் போக போகிறோம் நாங்கள் அங்கே. இப்போ அதுக்கு மேலே இது இருக்கா ரூட்டா இல்லாட்டி இப்போ நாங்கள் உச்சி வரைக்கும் வெஹிக்கிளில் போகிறதா?
போயிடலாம், வெஹிக்கிளில் போயிடலாம்.
கீழே இருந்து பார்த்தா பாதை இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்கண்ணே.
இங்கே ஒரு கடையில் ஒரு
எப்படி?
கீழே இருந்து பார்த்தா இங்கே ஒரு பாதை இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க.
அதுதான். ஆ, அப்படி நான் கையில் இந்த கம்போடெல்லாம் போனால் தான் கையில் கம்பி இல்லாமல் தான் போடுவோம். சொல்லி ஸ்டாண்டோட போனால் கேஸ் பாடுறோம்.
அதுதான்.
வீடியோகிராஃபி not allowed.
ம்,
போமா ஃபர்சியா ஸ்பெஷல்னு சொன்ன இடத்துக்கு. ஃபர்சியா ரெக்கமெண்ட் பண்ண இடம். செம்ம தூக்கம் மஸ்து இருந்தும் வந்திருக்கேன். பார்ப்போம். அங்கே வந்து பார்த்துட்டு சப்புன்னு இருக்கட்டும் ஆளுக்கு இருக்கி.
பிள்ளைய கொஞ்சம் பிடிங்களேன்.
ம்
இப்போ நாங்கள் வெயில் பிள்ளைக்கு கொஞ்சம் தலைக்கு போட்டுக்கொள்ளணும்.
பாருங்கள் செல்வோம்.
வேணாம் வேணாம், எல்லாம் வேறு சும்மா இருங்கப்பா.
இங்கே பாருங்க,
இங்க புள்ள பிராக்கு விளங்காது.
மேலே பாருங்க, மேலே பாருங்க வீரா, மேலே பாருங்க. உம்மி ஏ உம்மின்னா அதுவும் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு உம்மி தானே.
அடி
நெருப்பு பிஞ்சிடும்.
உம்மி குரங்கு, உம்மி குரங்கு, குரங்குமி, உம்மி குரங்கு. மேலே மேலே
உண்மை குரங்க என்ன?
உம்மி குரங்குன்னா அது ஒரு குட்டிக்கு அது உம்மி குரங்கு.
சரியா சரியா, வாங்க போம்.
எப்போ வாங்க போட்டோம்
அவ்வளோதான். அவங்களுக்கு சின்னதாக போயிட்டே ஏதோ உச்சி மண்டைக்கு படாம போட்டிருக்கேன்.
நல்ல காலம் பார்த்து தாத்தி குரங்குன்னு சொல்ல மாட்டீங்களே.
அந்த பழக்கம் என்னட்ட என்னட்ட இல்லைப்பா.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
என்ன தங்கம் பார்க்க வந்தோம், வியூ பார்க்க வந்தோம், குருநாகல் வியூ பார்க்க வந்தோம் நாங்க.
பொருள் அந்த மாதிரி வருமா? Mind blowing. வந்து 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 நம்ம பார்த்த வேலை வந்து வருமா? வந்து.
எப்படி இருக்குண்டு?
நைஸ், உங்களோட செலெக்ஷன் நைஸ், வெரி குட்.
ம்
இப்போ இங்கேருந்து பார்க்குறது இப்போ இப்போ அது வந்து எனக்கு டவுட் என்னென்னா, இப்போ நான் கேட்குறேன்னு இப்போ இதுதான் இந்த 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 வியூ தானா நீங்கள் சொல்கிற விஷயம் இல்லைண்டா ஸ்பெஷல்?
ம் இதுதான் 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 இதுதான்.
ஆ ஓ
எப்படி இருக்குப்பா சொல்லணும். கூட்டி வந்தா சும்மா இருக்கிறது தான் என்ன?
Nice Nice, S.
really? ம் ஆ
அது ஓகே, நைஸ், ஓகே. இந்த பார்க்குறதுக்கு அழகாக இருக்க இடம்.
ம் என்னது?
ஆனால் எனக்கு ஒரு டவுட், இப்போ இப்போ நாங்கள் வா நான் சொன்ன இடத்துக்கு வந்துட்டோமா இல்லைண்டா
வந்துட்டோம் வந்துட்டு இதுதான் இதைத்தான் காட்ட கூட்டி வந்தேன்.
இதான் இல்லாட்டி ஸ்பெஷலாக இருக்குது, சர்ப்ரைஸ் இருக்குது, இது அப்புறம் எங்கேயும் போகிறதுக்கு இல்லையே.
இதுதான் வியூ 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 வியூ. இல்லை இல்லை, வியூ பார்க்க தான் கூட்டி வந்தேன் நான்.
இதான் ஆ இதான் இதான் ஸ்பெஷல், நைஸ், அழகாக இருக்குது. ஆனால் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் சொன்னாங்க எல்லாரும், நம்ம ஃபேமிலி தான் சொன்னாங்க, போயிட்டு பாருங்க பாருங்கன்ட்டு.
ம்
நீங்கள் கவனிக்கல தானே?
ம்
நான் கவனிச்சேன். நைஸ். ஆனால் வெயிலாக இருக்கு என்ன சரியான.
ம் சரி, அப்போ நாங்களும் கீழே உட்காருவோமா? ஆ
ஆ
ஓகே. இப்போ அது அந்த இடத்த මචං අරක මේ අතන වීඩියෝ කරන්න බෑනේ. එහෙම එකක් තියනවද? ඇතුළ කිව්වේ
ஆ அதுக்குள்ளே போயிட்டு எடுக்கல
මේක මේක එහෙම පෙනෙන්න පුළුවන් ප්‍රශ්නයක් නෑ. ආ
போகிறதா இறங்கிட்டு இல்லாட்டி இன்னாஃபா உங்களுக்கு இப்படி பார்க்குறதா
இல்ல பாப்போமே. அழகா என்ன இந்த புத்த சிலையா வடிவா இருக்குண்ணே,
என்னப்பா? நான் கூட்டி வந்தா என்ன சொல்றது, ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லாம இருக்கீங்க நீங்க.
செம்மையா இருக்கு, பயங்கரமா ருசிக்கிறோம். வா பார்த்துருவோம்.
பீரா ஏன் இப்படி முழுசுற இங்கேயா நீ கூட்டி வந்தான்னு மாதிரி பாக்குறாள் பீரா.
வடிவா இருக்கு. ஆனா இந்த ரொக்கடின்னு சொன்னீங்க, கீழே இருந்து பார்க்கல பெ
ரொக்க அடின்றல நான் சொல்லலையே. நான் ரொக்கு கூட்டி போனேன், ரொக்க அடி சேர்த்துக்கொண்டீங்க. அடி
நீங்கள் சொன்னீங்க. சரி, இப்போ நாங்கள் கீழே இருந்து பார்க்கல பெரிய ஒரு மலை ஒன்று தானே.
அடி எல்லாம் இல்லை, அதுதான் இது.
அப்போ அங்கேருந்து பார்க்கல ஸ்டெச்சு இல்லைங்களே.
சே ஸ்டெச்சு நீங்க பார்க்கல, ஒழுங்கா பார்க்காம சும்மா கூட்டி வந்த பிளேஸை வந்து நோன் நோன்னு சொல்லக்கூடாது, no நோண்டி ஆக்கக்கூடாது.
Okay,
Nice no.
nice, beautiful. So குருநாகலுக்கு வந்து நாங்கள் ரொக்கும் பார்த்துட்டோம், அழகான ஒரு புத்த ஸ்டாச்சுவும் பார்த்துட்டோம்.
ஆமாம், வியூ ஒன்று பார்த்தாச்சு. ஆமாம்
So so nice, beautiful, colourful.
ஆமாம்,
Colourful இல்லை, white, white full, full white.
View கலர்ஃபுல்லாக இருக்குது தானே. சரி சொல்ல ஃபிரோ, இன்னும் ரெண்டு பேர் பண்ணிட்டு கிடக்கீங்க.
Yes, colourful. So Fira, நீங்கள் வந்து குருநாகல் ரொக்கடிக்கு வந்தது, ரொக்கா ரொக்குக்கு வந்தது எட்டு மாதத்தில்.
ராக் ராக் ராக். ம்
இதை நான் பதிவு செய்கிறேன்.
எஸ் எஸ்.
எட்டு மாதம் ஃபோட்டோ ஷூட் அடிக்கலை.
அடிக்கல எனக்கு தெரியாது. தாத்திட்ட நான் சொன்னேன், தாத்தி எடுக்கல.
செம்ம தூக்க மஸ்து.
ம்
சரியா? குருநாகலில் என்ன சரி உங்களுக்கு இதுக்கு மேலே மிச்சம் மீதி இருக்குதா?
ஃபிராக்கு ட்ரெஸ்ஸுன்னு சொன்னேனேப்பா.
சரி,
ஃபிரா கேட்கணும் எல்லாத்தையும் நானே தான் உனக்கு வாங்கி தரணும். என்ன
அது ட்ரிங்கோல இல்லை அட்ரஸ், கேண்டியில் இல்லை அட்ரஸ்.
இல்லை கண்டிக்கு எப்போ கூட்டி போறீங்க நீங்க?
சரி,
ஏமாத்தி ஏமாத்தி இருக்கிற.
மீண்டும் காய்க்காகத்தில் செய்து கொண்டோம். என்ன சத்தம் அது?
அது நான்.
ஓகே, சரி, நம்ம எங்களோட வாகனத்தில் வந்துட்டோம். ஃபர்சியாக ஒத்த காலாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு அங்கே போயே ஆகணுமா? போயே ஆகணுமா? ஆ, உங்களுக்கு கொஞ்சம் சக்தி குணம் தானே இப்போ?
அங்க போனா கொஞ்சம் எனர்ஜி வந்துடும். அது எனக்கு
இல்லை இல்லை, நான் அப்படி இல்லாட்டி நான் கூட்டி போகிறேன்டி. தெரியாது மஜா. நாங்கள் இப்போ போகிறோம் ஸ்ரீயானிக்கு. இவ்வளோத்துக்கும் சொந்தக்காரி
யார் சொந்தக்காரி?
இந்த உங்களுக்கு யார் இதெல்லாம்? ஜிலி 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 ஜிலி.
மகளும் வாப்பா எடுத்துருக்கீங்க. உண்மையை கணக்கும் இல்லை போங்க ரெண்டு பேரும்.
ஆ, வாங்க வாங்க வாங்க. என்ன சொன்ன மாதிரி இருந்துச்சு மகளுக்கும் ஆ வாப்பாக்கும் எடுத்தேன்னு சொல்லி. ஆ, என்னது?
நான் காலுக்கு தான் எடுக்கிறேன்.
ஆ, கையில் என்ன இருக்கு?
காலுக்கு காலுக்கு
அட்டிக்கணும் காலுக்கு எடுத்ததாலே. அது அது அதோட சேர்த்து ஒரு பேப்பர் ஒன்று தருவாங்க. எங்க இது? ஆ, ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஆ, அந்த அதில் நீட்டை பார்த்தாலே விளங்குது அதில். அது சரியா, போதும். ஓகேயா ட்ரிங்கோ போமா?
யா ஓ
ஓகே போதுமா? குருநாகல் போதுமா?
ரொம்பவே போதும்.
பிராக்குட்டி போதுமாடா?
தூங்கிட்டுப்பா.
அடே செல்லக்குட்டி தூங்குறதோட நாங்களும் பெய்துட்டு வாரோம்.
பாய்.
பாய்.